ஆமா. சரி.
முடியல.
ஆமா.
அப்புறம் மாமா மாமா மாமா, என்ன மாமா பண்றீங்க?
அப்புறம் மாமோய் யாமோய் ஏமா என்னம்மா என்னம்மா அப்படி இருக்கிறம்மா?
என்னமோ என்னமோ அப்ப இருக்கீங்களா?
ஆமாம்மா, ஏதோ இருக்குமா, ரொம்ப நாளா ஆச்சும்மா.
நல்லா இருக்கீங்களா மாமா? பாத்து ரொம்ப நாள் ஆச்சு மாமா. உன் முகரை பார்த்தா எரிச்ச வருது எனக்கு அப்படியே.
எனக்கு வேணும், எனக்கு இது வேணமாயிரா, இது எனக்கு தும்ப மயிரா இது இல்லம்மா, இதுக்கு எனக்கு தேவை மாதிரியான்னு கேட்க.
நீலாம் வந்துடுறாங்க தூக்கிக்கிட்டு. இது தேவை மயிரா எனக்கு. ஐயோ என்ன மயிறு மயிருன்றியா? அப்பெல்லாம் பேசக்கூடாது மாமா.
சரிம்மா.
உன்னை பார்க்கறது நான் அங்கிருந்து இங்க வந்திருக்கேன். ஷோ அப்பா ஜொலிக்குது.
எங்க இருந்துமா எங்க இருந்துமா வர்ற?
போடியா மாட்டு ஜொலிக்குதா?
எங்க இருந்துமா வர்ற?
அடடா அப்புறம் சொல்ற
அப்புறம் கேக்குறேன். Hello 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 hello.
super ஸ்டாரா? நல்ல அருமையா இருக்கு மைக் அதெல்லாம்.
இல்லம்மா, இந்த குண்டு மைக் வந்து சார் இல்ல.
இல்ல அவரை கேட்கணும், அந்த நான் கிடையாது, அவர் தான் போடுறாரு.
Hello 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 சாந்தி அடியோ ஹலோ ஹலோ.
மாமா டேய் சாந்தி ஆடியோஜா எப்படியே அடி வாங்க போறீங்க மைக் செட்டு?
அட சாமி அடியோ சம்மா நீ.
அப்படி தெளிவா சொல்லு மாமா. அப்படிலாம் இருக்கணும். அப்படிலாம் இருந்தாலும் வணக்கமுங்க, நல்லா இருக்கீங்களா?
சரி.
அப்படிதான் இருக்கணும். அப்புறம் அவர் அப்படி சைடு, அவரும் அப்படிதாயா?
என்னம்மா சைட்ல போடுற? சரி.
ஆமா, அவர் ஆள் ரெண்டு தர்ற. என்ன பண்றீங்க கீழே? பொருளை பொருளை பங்க பொருளை எப்ப வேணா பாத்துக்கலாம்.
ஆனா உண்மையாலுமே
நீங்க தேவையில்லாம உண்மை சொன்ன ஒரே ஆள் நீதாயா.
பொருளை பாக்குறது இவர் ஒரு ஆளு.
பொருளை பத்திரம் பாத்துக்க, பரவாயில்ல. அப்புறம் தாளக்காரரு வணக்கமுங்க, எப்ப இருக்கீங்க? நீங்களும் பொருளை வாங்க, இங்க பாத்து வச்சுக்கோங்க.
அவர் அமைப்பாளர், அவர் தான் அமைப்பாளர் எல்லாத்துக்கும்.
அமைப்பாளர் அவர் தானா? அதே எங்க அப்பா. பரவாயில்லங்க. உங்க 4 பேருக்கு வணக்கம். அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க.
ஆமா
எல்லாரும் நல்லா இருக்காங்க, அருமையா இருக்காங்க மாமா.
சரி.
இப்படிதான் மாமா இருக்கணும்.
ஆமா.
என்னைக்கு பார்க்காத கொல்ல கூட்டம் என்னைக்கு?
ஏமா நீ வேற, இன்னைக்குதாம்மா மனசை கொல்ல கொள்ளும் கூட்டம், அருமையான கூட்டம்.
அப்படிதான் இவங்க இருக்கணும்.
ஆமா.
அப்படிலாம் இருந்தாலும் நமக்கு விடிய விடிய போறது யாரு மாமா?
இருந்தாலும் இந்த பாரு நல்லா என்ன எங்கிட்ட பாருங்க, சாமி ஆடிய சுருமையாளர் அங்கிட்டு பாருங்க, ஜி சட்டோட உட்காந்துருக்காரு, 3 பேர் உட்கார்ந்துருக்காங்க.
ஏய் ஏன் எங்கேயா 3 1 2 3 4 5 6 7.
எங்க
அடே எங்க அப்பா கணக்கு இல்லாம இருக்கியா?
என்னம்மா உனக்கு எது பிடிக்குது உனக்கு?
அடடே அவர்தான் அவரு. பரவாயில்லங்க, அப்படித்தான் இருக்கணும்.
ஆமா ஆமா.
அதனால மாமா இன்னைக்கு அவர் வச்சா நமக்கு மனசு இங்க.
இங்க ஏமா அவரு அங்க வச்சா நம்மளுக்கு.
நமக்கு இங்க வேலையே இல்லனா அவர் புருஷ மாதிரி, நீங்க பொண்டாட்டி மாதிரி ஆயின்னு.
ஆமா ஆமா, நான் பொண்டாட்டி மாதிரியா இல்ல
யார் சொல்றது? அவர் புருஷ மாதிரி, நீங்க பொண்டாட்டி மாதிரி.
நீங்க எங்க போறீங்க?
யாரு பிள்ளை பாக்குறது?
யாரு? ஏம்மா நீங்க எங்கம்மா போறீங்க?
நான் கொடைக்கானல் டூர் போறேன்.
ஏம்மா சரிம்மா,
அதனால நீ பிள்ளை பக்கம் நீ தான் மாமா. என்னைக்கா இருந்தாலும் நாங்க வெக்க வைக்கிறோமோ இல்லையோ, நயனா கோப்பனை பெக்க வச்சிருவாரியா.
கண்டிப்பா நாம தான். அதுல என்ன சந்தேகம்?
நீ வருத்தப்படாத என்னைக்கா இருந்தாலும்.
சரி சரி சரி.
ஆனா போலாமா நம்ம?
ஆமா ஆமா ஆமா.
சட்டை போட்டு போனாலும் குசா குசா என்ன பண்ற? நோண்டிக்கிட்டே இரு.
அவர்
பொழப்பே அத. எங்கள் அன்பு உள்ள MKM live மணிகண்டன் அவர்களுக்கு சார்பாக வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அவரை மறக்கவே மாட்டியா? ஏம்மா அவரை மறக்கவே மாட்டியா?
நீ நாளைக்கு காலையில நான் டயரை கீழே வைங்க. நீ பிரேக் போட்டா எங்கடி இருந்துருமா போறீன்னு. ஆனா போலாமா நம்ம? மாமா ஏய் போலாமாயா?
சரி சரி போலாமா?
போலாமா?
சரியில்லை, டைம் பத்தல. ஆமா,
இருக்கிற கோவத்துல செவ்வனியை காட்டி ஒரு அரசு.
எனக்கு முன்னாடியே கோபம் தான் எல்லாம்.
அதனால எப்படி தெரியுமா போலாமா?
ஆமா ஆமா.
அடியே ஆத்தா ஆத்தோரமா வரையா,
ஏ ஆத்தா ராமா வாரியா.
அடியே ஆத்தா ஆத்தோரமா வரையா,
ஓஹோ
பார்த்தா பார்க்காமலே அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அசிங்கமா அம்மா.
வாரியா. ஓஹோ ஆமா. ஏய் ஒரு ஆத்தா ஆத்தோரமா வாரியா. ஏய்
அச்சாறு போட்டாச்சு, அச்சாறு நாளாச்சு.
ஓஹோ அச்சார போட்டாச்சு அச்சாரு.
ஆடுது எரிச்சு விடுற மாதிரி நல்லா கதை ஆட்டி அவுத்து விட்டு இப்ப நான் அவுத்துறேன் ஆட்டுமா?
ஏமா ஏமா எனக்கு ஒண்ணுமே தெரியலம்மா. ஏமா நீ நல்ல அது நல்ல அல்லாம கொல்லாம அணைக்க துணி சிறைக்கே.
அவ
சாந்தி ஓடுறா. ஏய் ஏய் இல்ல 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 சினுக்கு.
முன்னால நீ வாய பின்னால,
ஏய் ஆபார பூவாக அல்லாம கொல்லாம
முன்னால நீ வாய பின்னால.
போற முன்னால நீ பின்னால எல்லாரும் பின்னாடி போறாங்க.
எங்க இந்த காது உன் கேக்குதா முதல்ல?
வேணாம், இந்த பக்கம் கேட்காதுமா.
சரி, இப்ப கூட்டம் பூரா அங்கதான் இருக்குதா? ஆவாரம்
பூவாக அல்லாம கொல்லாம அணைக்க துடிச்சிருக்கே. ஆபாரம் போவாக அல்லாம கொல்லாமே அணைக்க துடிச்சிருக்கே.
ஏ ஏ ஏ ரே போடு அங்க ஏய் ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ டா ஏ டே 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 டேய் போடுறா.
நான் முன்னாடி போய்
நீ முன்னாடி போனா நான் பின்னாடி வரேன்.
கூட்டம் பூரா அங்கதான் இருக்குது.
எனக்கு எப்பவுமே பின்னாடி தான்.
ஓ எலும்பு ரெண்டா எண்ணி போடுவாங்க. எண்ணி போடுவாங்கல்ல.
ஆமாம்மா, நீ முன்னாடி போனா பின்னாடி வரேன்.
அண்ணா போலாமா? எப்படி பின்னாடி வர்ற?
கண்டிப்பா பின்னாடி தான் ரொம்ப பிடிக்கும்.
வருவேங்கிற. அப்படியா?
ஆமாம்மா, நான் போலாமா?
அண்ணா போலாமா? எப்படி தெரியுமா
எப்படி?
மாமா?
ஏமா போலாமா?
போமா? எப்படி போய் சொல்ற?
எப்படி எப்படி? நல்லா
மதுரை ஜில்லா மச்சான் தாண்டி ஓ ஜாதகத்தில் ஒரு உச்சந்தாண்டி.
மதுரை ஜில்லா மச்சந்தாண்டி ஜாதகத்தில் புது அச்சந்தாண்டி.
மதுரை ஜில்லா மச்சான் தாண்டி ஓ ஜாதகத்தில் ஒரு உச்சந்தாண்டி.
ஓஹோ
கட்டி வச்ச கப்ப கிளமா சிட்டு வேலை விட்டு வந்து விட்டு வருமா? உளராதே உளராதே ஒத்த வாங்கி அத போற.
ஓ ஓம் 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 ஓம். ஏமா ஏமா என்னம்மா சொன்னேன்?
எதுக்கு எதுக்கு எனக்கு கோபி அட்வான்ஸ் கொடுத்தாரு?
என்னத்துக்கு நாடகத்துக்குமா?
நீ என்ன சொன்ன இப்ப?
நீ என்னம்மா சொன்ன?
நான் பூம் பூம் மாட்டுக்காரன்னு சொன்னேன்.
நான் என் காதுல வேற மாதிரி கேட்டுச்சுமா.
எப்படி கேட்டுச்சு உங்க அதுல?
ஏமா என்னம்மா ஓம் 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 அப்படியா?
தங்கராசு சவுத்து தாயலி பூம் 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 மாட்டே.
ஏமா என் காதுல ஓம் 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 மாட்டேக்காரே.
மாமா நான் கூட ஆடி வரட்டுமா?
வாமா வாமா, நல்லா வாமா, சலக்கு சலக்கு வாமா.
வரட்டுமா? எப்படி தெரியுமா? போலாமா?
மணியனை சொன்ன மாதிரி சங்கடி சடார் மங்கடி மடார் வரணும்.
நீ சொன்னாலே அது சொல்லுது.
ஆமா, பின்னாடி பக்கம் போறோம். ஆமா, சங்கு சடார் மங்கு மடார் வரணுமா பின்னாடி பக்கம்.
பல்ல காமிச்சா புட்டு போடுவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
ஏமா மேலையா வைக்கணும் கீழே வைக்கணும்.
மேலே வைக்கணும் கீழே வைக்கணும்.
ஆமா ஆமா.
என்னைக்கு மாட்டுவேன்ட்ட அடி வாங்கியே நீ சாக போற.
Please please I love.
Please please I love you.
இல்லம்மா இல்ல.
அங்க இருந்து காத்து இங்க அடிச்சிருச்சா? கல்யாணம் தான் கட்டி கிட்டே ஓடி போலாமா?
ஓஹோ, கல்யாணம் தான் கட்டி கிட்ட ஓடி போலாமா?
ஆட ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
மாமா தாலியை தான் கட்டி கிட்டே கட்டிக்கலாமா? இல்ல சில்ல குட்டி கட்டி கிட்டே கட்டிக்கலாமா?
கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
போடு ஏலா ஏலாமோ ஏலாமோ ஏலாலங்கடியோ
ஐயோ ஏழோ ஏழால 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 கிடையோ.
ஏ ஏ ஏ ஏலாமோ ஏ ஏ ஏ ஏலாமோ ஏலாலங்கடியோ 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 ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ஊ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா.
செவ்வுனை காட்டி ஒரு அரைச்ச விட்டுருவேன் நான் உன்னைய.
ஏமா ஏமா நீ நல்ல பாட்டா பாடு.
ஊ சொல்றியா மாமா, ஊகு சொல்றியா மாமா.
ஓ
இப்ப சாமி போடுவாரு பாக்குறேன், வேணா பாக்கலாமா? வேணா நான் வேணா போட சொல்றேன்.
ஆமா
இப்ப சாமி போடுவாரு, இவன் காதால கேளு செவிட்டு புண்ணாக்கு.
சாமி நல்லா பாரு, சாமி இங்கிட்டு பாருண்ணே. என்ன சாமி என்ன இங்கிட்டு பாரு போடுனே.
ஊ சொல்றியா பாட்டு போடுறீங்களா? இந்த செவிட்டு புண்ணாக்க அந்த ஆள் காது கேட்கல வக்காளி.
எனக்கு ஒரு ஏமா
நாங்க நல்ல பெட்டியாதான் போட்டோம், பெட்டிக்காரர் விட்டு ஓடி போயிட்டாரு.
இது செவிட்டு சின்ன பிள்ளை, பச்சை பிள்ளை, பச்சை பிள்ளை, பச்சை பிள்ளை.
பச்சை புள்ள பச்சை புள்ள.
ஆமா ஆமா.
எப்படி ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா?
எப்படிம்மா ஓ சொல்றியா? ஆமாமா.
அது ஏன் ஊ கொண்டு அங்க வைக்கிற?
ஏமா வாயில அப்படிதாம்மா வருது கன்றாது.
உனக்கு அனுபவம் பேசுது தங்க புள்ள. நீ எப்படி ஆளு?
ஏமா சத்தியமா சொல்றேன், நல்ல பாட்டு பாடணும். இந்த மாதிரி பாட்டு என் வாயில நுழையாது, நுழையாது, நுழையாது.
இந்த பாட்டுல வேணாம், இந்த பாட்டு நுழையாது உனக்கு. மலை மலனு மலை மலனு மலை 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 மலை.
பொல போலனே பொல போலனே பொல போல பொல போல பொல போல பொல போல.
வக்காளிங்க. ஏய் ஏய் வியாபாரம் பாக்குறேன்னு எல்லா பெண்களும் வாங்க, நல்லா விளக்க மரம் கொண்டு வாங்க இங்க எல்லாரும்.
ஏ சாந்தி, ஏய் நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
ஏய் நீ பொம்பளை பொம்பளை ஆம்பளைக்கு ஆம்பளைதான், நான் பொம்பளை ஆம்பளை மறந்தேன்.
யார் நானு? ஆமா ஆமா.
அத மாதிரி ஞாபகத்துல வச்சுக்க. தங்கராசு, ஒன்னு அக்கனும் இல்ல ஒரு பெட்டி வேண்டாம் போட்டியா இல்லாட்டினா
ஏமா இல்லாட்டி ஓ செத்தா சண்டையில சாகணும், இல்லாட்டி சரிம்மா சரிம்மா சரிம்மா. இல்ல ஓ மண்டை பெருசுமா.
எங்க சாவ போற?
இல்லம்மா மண்டை, ஓ மண்டை, மண்டையை விட உனக்கு இருக்குதாம்மா.
மண்டை மண்டை மண்டை. ஏய் நல்லா கொடுத்துக்கிற ஆண்டவன் அதெல்லாம் எனக்கு.
இத்த தண்டி தொண்டை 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 தொண்டை.
லுங்கியை ஏத்தி கட்டு லோக்கலா நடக்கையில, ஏத்தி கட்டி லோக்கலா நடக்கையில அங்கமே ஏத்துறதா சாமி
ஓஹோ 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 போடு போடி. ஏ சாமி,
சாமி
ஏ சாமி,
சாமி சாமி சொல்லையில பிள்ளைங்கடா சாமி சாமி சாமி.
சாமி சாமி சாமி, டேய் லுங்கியா ஏத்தி கட்டு. ஏ சாந்தி, ஆமா ஆமா. ஏ ஏ ஏ ஏ ஏமா அரே சாமி, ஏமா மேலேயே சகப்பா தெரியுது, கீழேயே சகப்பா தெரியுது.
நீ ஆம்பளைன்றதை பாப்போம், நான் பொம்பளைன்றதை பாத்திரலாம். என்னையா? சரி தங்கராசு,
பாண்டி கண்ணுக்கு என் கண்ணுக்கு எனக்கு மூணு பேத்து கண்ணுக்கு முடியும். ஏமா கண்ணு கரையில. ஏமா
தங்கராசு, நீ எவ்வளவு பெரிய மாலைய கட்டினாலும் உன் அறுபடி எப்படியா சாமி இருக்கும்?
அண்ணன் கண்ணு கரையில தான் இருக்கு. எப்படி போட்டு
அப்படிதான்
இங்க பாரு, இது மட்டும் என்ன
தெரியலையா? உன் கட்டே கருப்பு தாயா போயா.
இவர் சோறு திங்கல, டெய்லி நல்ல மைண்ட்.
ஏதோ திங்கிறாரு.
ஆமா
அதனால போயிடலாமா நம்ம?
ஆமா. இல்ல
போட்டி நடையா
ஓஹே,
போற வர
நான் எங்கம்மா நடந்து போறேன்?
பொறுத்திடுங்க நானும் வரேன். வேணாயா வீராப்பு உங்க அண்ணனுக்கு நான் போட்ட மாறாப்பு. வேணாயா வீராப்பு உன் கண்ணனுக்கு நான் போட்ட மாத்தாப்பு. போட்டி நடையா போறவரே
ஓஹோ
நானுவாரே வேணாயா வீணாப்பு.
ஓஹோ
கண்ணனுக்கு நான் போட்ட மாத்தாப்பு.
ஓஹோ
வேணாயா வீணாப்பு. உன் கண்ணனுக்கு நான் போட்ட மாத்தாப்பு.
ஓஹோ ஓஹோ
என்கிட்ட ஆகாது, இதுல மடிச்சு போட்டா உன்கிட்ட போகாது.
நடையா போறவர பொறுத்து இருங்க நானுமாரே.
நீ என்ன பெட்டிய அப்படி தகராச்சு குட்டியா பிடிக்கிறீங்களே?
ஏம்மா இல்லம்மா, நீ வந்தியா? பெட்டி இங்கிட்ட வந்துருச்சு.
நான் வந்தா நீ பெட்டி அவங்க எங்கேயோ அமுக்குறிய, கை எங்க எங்கேயோ போகுது, வீங்கி போயிடும் உனக்கு.
நேரம் வச்சாதானே பெட்டி நல்லா இருக்கு. இல்லம்மா இல்ல
ஞாபகத்துல வச்சுக்க மாமா. மாமா அதனால மாமா உங்கள்கிட்ட வந்த மாதிரி நீ ஆனா பாக்கத்தான் முளை குச்சிமா இருக்கிற.
சரி. ஐயோ
ஆனா உனக்கு ஜாமான் எத்த தண்டி பாத்தியா?
பாத்தியா,
நான் சொன்னது பெட்டி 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 அளவு எடுத்துக்க.
2க்கு 3 இல்லம்மா, நீளம் அகலம் பெருசு.
என்ன சொல்ற நிஜமா? அப்ப இருந்தாலும் ரெண்டு நிமித்தி வச்சு மாமா ஒன்ன படுக்க போட்டு.
ஆமா. ஏம்மா என்ன நீ என்னைய பணக்கு போட்டா?
ஆமா உன்னைய வச்சா புழு புழுன்னு இருக்கும், எரிச்ச வர்ற மாதிரி கிட்டி அடிக்குதுன்றியா?
ஏம்மா ஏம்மா நீ வந்து பாரு, வந்து பாரு.
அதுக்கு சொல்லு. எங்க
மணி என்ன சொன்ன மாதிரி வாய்ப்பு விட்டு கொடுத்து பாரு.
என்ன பண்ணுவ?
என்னம்மா உளி சின்னதா தான் இருக்கு.
குமுறி போடுன்றியா?
இல்லம்மா உளி சின்னதா தான் இருக்கு.
நான் இப்ப பட்டாம்பூச்சி பூரா புடிச்சு விருதுநகர் வேட்டுக்குள்ள விட போறேன் நானு.
ஆமா. ஏம்மா நல்லா விடு, பத்திரமா விடு.
புடிச்சிருவோமா?
விடுமே.
எப்படி தெரியுமா?
எப்படிம்மா?
பட்டாம்பூச்சிடே நீ பட்டாம்பூச்சிடே கொட்டாம்பூச்சிடே
ஓஹோய் உனக்கு தானே? சரி
நான் கொட்டாங்குச்சிடே பல பலன்னு சொல்லிக்கிறேன் பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவன கையா பிடிக்கணும், உமா கொடுக்கணும், கணவன கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும்.
போத்துற. ஆமா ஆமா. ஓஹோய் ஓஹோய் ஐயோ. ஆமா ஆமா ஆமா. ஏய்
பட்டா போச்சுடே நீ பட்டா போச்சுடே கொட்டா போச்சுடே நான் கொட்டா போச்சுடே.
கொட்டா குத்திடி கொட்டா குத்திடி கொட்டா குத்திடி கொட்டா குத்திடி.
தப்பு கண்டா பண்ணதில்ல பையன் கூட சொன்னதில்ல நானே நானே நாலு பேரு மத்தியில பக வைப்பேன் தெரியல நானே ஓபத்த நானே பாக்குமா கண்டாலும்
ஓஹோய் ஓஹோய் ஏய்
சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன். ஒரு நடியோட பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது.
ஓஹோ,
சொல்லியா சொல்லியா பதில சொல்லியா, லவ் பண்ண ஒன்னா உண்மையா, பொம்மையா.
ஆமா ஆமா ஆமா.
நானும் பார்த்த புதுசு லவ் பண்ணலான்னே பார்த்தேன்.
ஏமா
ஆனா நான் அப்படி நினைச்சேன். ஆனா வண்டி கொஞ்சம் பெரிய வண்டி போக நிறைய தள்ளுது, நமக்கு செட் ஆகாது.
ஏமா புகை தள்ளுற வேண்டியதாம்மா, அதுல வேலை அதிகமா இருக்கு.
அப்படியா அடிச்சாமி, உனக்கு அனுபவம் ஜாஸ்தி அறிவு. ஆயா ஆயா, உன் ஊர்ல பெரிய ஊர்ல சாமி, நான் வரல உன்கிட்ட. லவ் பண்ண ஒன்னா உண்மை.
ஏய்,
என்ன என்ன வண்டி என்ன குமட்டுதா என்னமோ, கம்பி இருக்குதா?
என்னம்மா ஏம்மா ஒரு டெய்லி உழைக்கிறாருமா.
இங்க கம்பி மட்டும் இருக்கட்டும். மாமா தினக்கு எனக்கு 12 மணி ஆச்சுனாக்க நான் ஒரு கட்டையை பிடிக்காம வரவே மாட்டேன்.
ஆமா ஆமா. ஏம்மா நீ ஏதாவது ஒன்னா பிடிக்கணும்.
ஆசீர்வாதம் யா, நீ ஒரு நாளைக்கு பிடிச்சு பாரு மாமா கட்டைய. மாமா என்ன சொல்ற?
அதை தாம்மா நானும் சொல்றேன். இல்ல கட்டையை பிடிச்சா உனக்கு தூக்கம் வரும்.
தூக்கம் வரும் வரும் வரும்.
ஆமா
ஆனந்த என்ன பண்றீங்க? ஏனுங்கோ நீ ஒரு பார்த்த பார்வை இன்ன வரைக்கும் நான் மேல வரையா.
ஆமா.
இதுல அடிச்சா என்ன ஆகும் மாமா?
ஏம்மா நீ என்னம்மா நான் சொல்ல உனக்கு தெரியாது, கரண்ட் மாதிரி அதுங்க.
என்ன இங்க அடிச்சா அங்க வலிக்குதாம்ல? என்ன தெரியாது? ஆயா ஆயா அண்ணா போயிடலாமா நம்ம?
ஆமா ஆமா.
எப்படி தெரியுமா? ஒத்த நொடி பார்வையில
ஏய்,
கட்டி அங்க இழுத்த வர்ற.
நான் எங்கம்மா பார்த்தேன்?
நீ பார்க்கல, ஏன் தூங்கிட்டியே? என்னோட ஆசை மாமனே,
ஓஹே,
என்ன கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே.
போடுற போடுற போடுற.
கண்ணகுழி ஓரத்தில் காதல் முத்தனை தரு.
ஓஹே, ஆஹா,
எனக்கு என்ன காத்திருக்கே, ஒரு நாள் தர மாட்டேன்றாரியா.
நான் வாய்ப்பு தரேம்மா ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு.
எதுக்கு முத்தம் தரக்கா? அப்ப டோக்கன் போடுறியா?
இல்லம்மா, ஏதோ நம்ம சரி பண்றோம் உனக்காக.
வாய்ப்பு தரேன்றியா? கண்ணகுழி ஓரத்தில் காதல் முத்தனை தரு. நித்த நித்த காத்திருக்கிறனே, நான் உனக்காக போத்திருக்கிறனே.
ஏய்,
உடல இருக்க உசுர நீ எனக்குள் வந்து சேர, கட்டி கிடக்க ஆசை அதை பாட்டா எடுத்து பேச, காதல் போல ராசாயம்
ஏய்,
நடி பார்வையில் கட்டி என்னை இழுத்த வர்ற என்னோட ஆசை மாமனே, என்ன கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே.
ஏய், அம்மா, டேய், டேய், டேய்,
கண்ணகுழி ஓரத்திலே காதல் முத்தனை நித்த நித்த காத்திருக்கிறனே, நான் உனக்காக போத்திருக்கிறனே.
ஏய்,
உடல இருக்க உசுர நீ எனக்கு வந்து
ஏய், விழி பார்ப்ப. டேய், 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 டேய்.
ஏ தங்கராசு, எங்கேயா குச்சி பைபாஸ்ல போகுது?
ஏமா கண்ணே பின்னாடி எங்க குச்சி அப்படிதாம்மா போகும், கண்ட பக்கம் போகுமா?
ஆனா கட்டே பக்க சொல்லியா குச்சி எங்க விடுறாரு தாலு?
இப்படி இப்படி ஓதறி ஓதறி அடிக்கிறோமா? ஆமா
ஐயா, அதனால அதனால தலைக்கர்ற ஓ தலைக்கர்ற.
ஆமா ஆமா. ஏம்மா சின்ன பையன்மா பாத்துமா,
இப்ப நான் என்ன பெரிய பையன் நான் சொன்னேன்?
சின்ன பையன்.
ஒரு பழமொழி இருக்கு அவனுக்காக மாமா, ஒரு பழமொழி அவருக்காக.
என்னம்மா? ஏம்மா என்ன?
எப்படி தெரியுமா?
எப்படிம்மா?
ஊமை ஊரை கெடுக்குமா, பெருச்சாளி வீட்டை கெடுக்குமா.
ஆமா எப்படிம்மா கரெக்டா?
அவன் எல்லாம் பெருச்சாளி மாதிரி, நீ அவனை சின்ன பையன்றியா?
ஆமா பூரா பூரா மேஞ்சு முகடு வரைக்கும் போகும், உனக்கு தெரியாத பெருச்சாளி.
எங்க அப்பனா அது இத்திரி கூடியா மூஞ்சி ஒரு மாதிரி. அதனால நம்ம அங்க போயிடலாமா?
ஆமா ஆமா.
எப்படி தெரியுமா?
எப்படிம்மா?
அழகான பொண்ணுதான், கேட்ட கண்ணுதான், அழகான பொண்ணுதான், கேட்ட கண்ணுதான். கண்ணான பாரு எயிரு போறோம், பூங்கான பாரு ஏ மனசோரம், மாங்கான பாரு ஏ மனசோரம், மத்தத நான் சொல்ல மாட்டேன். என்னான பாரு எயிரு போறோம், பூங்கான பாரு ஏ மனசோரம், மாங்காடு பாரு ஏ மனசோரம், மத்தத நான் சொல்ல மாட்டேன்.
ஆமா ஆமா ஆமா.
கொலை கொலையா
எங்க இருக்கா?
குமரி பொண்ணு சமச்சிருக்கா, கொலை கொலையா இருக்கா குமரி பொண்ணு சமச்சிருக்கா, அழகான பொண்ணுதான்.
ஆமா ஆமா. அழகான பொண்ணுதான். டேய் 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 சாந்தி. ஆ டேய் டேய் டேய். போ போ பாவம். அம்மா
என்னைய பனைமரத்துக்கு பாதி இருக்கிறியா மாமா?
ஏம்மா அம்மா அம்மா
நானும் அரைக்க அப்படி மாதிரி இருக்கேன். என்ன முப்பது அவசரமா தான் எங்கிட்டியா போகுது?
உனக்கு எட்டாதும்மா.
இல்ல மாமா, நான் அதுக்கு தான் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆமா.
காம்ப்ளான் சாப்பிடுறேன் மாமா, வளர்றதுக்காக.
என்னது?
காம்ப்ளானியா சொல்லு.
சரி சரி. காம்புலன்ஸ்.
காம்புலன்ஸா விட்டா நீ ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு இருக்கேன்னு.
சரி. இல்லம்மா, நல்ல வேலை ஆம்புலன்ஸ்.
ஏய் இங்க எலி குஞ்சு நசுக்கி விடுவேண்டி. ஒண்ணும் இல்லை இல்ல. அப்படிலாம் இருந்தாலும் உங்களை போட்ட மாதிரி, உங்களை போட்ட மாதிரி யார போடணும் மாமா?
இருந்தாலும் ஆமா போட்ட மாதிரி. ஏம்மா எங்களை எல்லாம் போட்டியா?
யோ ஆடி வந்தேன்னு சொன்னையா, விடிய விடிய போற அவரை போடாம போலாமா?
ஏம்மா? சரிம்மா, கண்டிப்பா அவரு தான் மெயின்.
அவர் ரொம்ப வருத்தப்படுவாரு.
நல்லா இங்க பாரும்மா, நான் சத்தியம் சொல்றேன்னு கோவிச்சுக்காத.
நீ சொல்லு மாமா, பாத்துக்கலாம்.
நல்லா இழுத்து பிடிச்சு மாட்டு போடு, அப்படி போட்டு இப்படி.
என்ன சொல்ற? ஏன் வந்துருவாருல, புடிச்சிருவோமே அவரை.
ஆமா அவர் வயசு
நம்ம அவரை பிடிக்கணுமே அன்னைக்கு.
என்ன நல்லா பாருண்ணே, நல்லா பாத்துக்க. நம்ம அண்ணே, எங்க அண்ணே.
உங்க அண்ணன் போயிடலாமா?
ஆமா.
எப்ப தெரியுமா?
எப்படிம்மா?
குரு குரு என்ன ஓடி வாயா, நீதான் எனக்கு வேணும்.
ஓடி வர முடியாது, அதனால ஏகப்பட்ட பாக்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு.
நிறைய வச்சிருக்காரா?
ஆமா ஆமா.
சரி, தாண்டி வந்துருங்க தானாக்க, ஓடி வந்தானா பரவாயில்ல. குரு குரு என்ன ஓடி வாயா, நீதான் எனக்கு வேணும்.
ஓஹோய்
என்ன போல திறந்து பார்த்தா ஜீம்பு காணும். சில்லாக்கி குல்லாக்கி சீன விட்டா ஜிலேபி.
ஓஹோய்
மாமா கிட்ட காட்டாத நீ பிம்பிளைங்க பிளபு.
ஆமா.
மைமா என் மைமா மாமா
ஓஹோய் மைமா மைமா மைமா.
நான் வைக்க மாட்டேன்னு சொல்லுவேன். அவர் மட்டும் ஈ மட்டும் போடட்டும், நம்ம வச்சிடலாம்யா.
ஐயோ எங்க அண்ணன் பாவம் தோ.
கொஞ்சம் சிரிச்சாதே என்ன, என்னை கூட்டி போறேன்னா சொன்னேன். காலையில நீங்க இங்கேயே தான் இருப்பீங்க, நான் பாட்டு போயிருவேன். அவருக்கு தானே. அதனால போடுவோமா? ஆலிபர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, உங்க பர்சனாலிட்டி படிச்சு பாரு நீங்களே பேப்பர் நானே.
ஓஹோய் ஓஹோய்
அவர் வேற லெவலில் போட்டு வாங்க சூப்பர் நானே. ஆலிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஆலிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, உங்க பர்சனாலிட்டி படிச்சு பாரு நீங்களே பேப்பர் நானே. நான் வேற லெவலில் போட்டு வாங்க சூப்பர் நானே.
ஏய் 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 ஏய்.
அப்ப
நீங்க மாட்டுற மாட்டுறன்னு சொல்லிவிட்டு முத்தா முத்தா போறீங்களே ரசவே.
அவர் மாட்டுல எங்கிட்டதான் மாட்டிருக்காரு.
அவர் தான் ஏகப்பட்ட
மாட்டினதெல்லாம் பத்தாதா அவனுக்கு?
எதுக்கு பொண்டாட்டி உன்னை சுத்தி வப்பாட்டி எதுக்கு போச்சு கணக்கு. பள்ளிக்கடை கையில பத்த பத்தை கொடையில சொந்தமாக போச்சு உனக்கு. இதை நீ சொந்த மனுஷன் வச்சிருக்க. எத்தனை பேரியா?
அதனால நம்மள கூப்பிடுவோமா?
ஆமா கூப்பிடுமா?
கூப்பிடணும்ல, போலாமா?
போலாமா போலாமா?
போலாமா? சித்தாட கட்டிக்கிட்டு.